அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கும் மற்றும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சகல செல்வங்கள் கிடைக்க, வாழ்க்கையில் நிம்மதியுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நான் துவங்குகிறேன். இந்த பதிவில் நாம் விருச்சிக ராசிக்கான 2025ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை நாம் இப்போது பார்க்கலாம். இந்த பொது பலனானது எதன் அடிப்படையில் கணிக்கப்பட்டது என்றால், இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த 2025ஆம் ஆண்டிற்கான பொது பலனை விருச்சிக ராசிக்கு கணிக்கப்பட்டிருக்கிறதுங்க. இந்த பலன்கள் அனைத்துமே எல்லாருக்குமே கிடைக்குமானா, உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தியை பொறுத்து இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு எவ்வளவு சதவீதம் நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை தசாபுத்தியின் அடிப்படையில் கணித்து இந்த வீடியோவின் இறுதியில் நான் வழங்கியுள்ளேன். எனவே நண்பர்கள் அனைவரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் எங்களுடைய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க, இப்போ 2025ஆம் ஆண்டிற்கான விருச்சிக ராசிகளுக்கான பொது பலனை இப்போது நாம் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டிற்கான பலன்களை பார்ப்பதற்கு முன்னதாக 2024இல் விருச்சிக ராசிக்கு என்ன நடந்ததுன்னு நம்ம இப்போ சுருக்கமாக பார்த்துடலாங்க. 2024இல் விருச்சிக ராசிக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். நிறைய நாட்கள் தூக்கமே இல்லாமல் இரவு முழுவதும் அழுதுகிட்டே இருந்திருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. கடந்த வருஷத்தில் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமே இருந்திருக்காதுங்க. பண வரவுல தடை இருந்திருக்கும். அதிகமாக கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனும் சுப விரயத்துக்காக நீங்கள் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. நீங்கள் வாங்கின கடன் வந்து எதுக்கு வாங்கணும்னே தெரியாமல் அந்த பணம் செலவாயிருக்கும். ஒரு உருப்படியாக ஒரு காரியம் பண்ணேன்னு உங்களால் சொல்ல முடியாதுங்க. ஒரு சிலர் வீடு கட்டிட்டு இருந்திருப்பாங்க. அந்த வீடும் பாதியிலேயே தடைப்பட்டு கட்ட முடியாமல் இருந்திருக்குங்க. திருமணமாகாமல் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க இருந்திருப்பாங்க. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமணமாகி உடனே டிவோர்ஸ் எல்லாம் நடந்திருக்குங்க. இந்த 2024இல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிக பேருக்கு டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். கணவன் மனைக்குள்ள சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. குடும்பத்தில் எப்போ பாரு வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு ஒரு மன நிம்மதியை இழந்து தான் விருச்சிக ராசிக்காரங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க.
சரி, குடும்பத்தில் தான் இவ்வளோ சண்டையாக இருக்கே, வேலை பார்க்குற ஆஃபீஸ்லனாச்சும் நிம்மதியாக இருக்கலான்னு விருச்சிக ராசிக்காரங்க ஆஃபீஸ்க்கு போனாங்களாலும் அங்கேயும் உங்களுக்கு கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்களும் தொடர்ந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இப்படி எங்கே போனாலும் கஷ்டம், எல்லாத்துலேயும் பிரச்சனை, வாழ்க்கையே ஒரு போராட்டம், இந்த வாழ்க்கையே வேணாம் செத்துடலான்னு கடந்த 2024 முடிவு எடுத்திருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. கவலைப்படாதீங்க. இந்த 2025 நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறப்போகுதுங்க. உங்களுக்கு சகல செல்வங்களும் தேடி வரப்போகுதுங்க. சந்தோஷத்தோட நிம்மதியோட இந்த வீடியோ முழுக்க பாருங்க. இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இந்த 2025 மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறாருங்க. 8ஆம் இடத்திற்கு குரு வந்தாலே உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் ஏற்படுங்க. நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க, நமக்கு இந்த அதிர்ஷ்டம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் நடக்கும். எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மே மாதம் 2025ஆம் வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உருவாகுங்க. அதே போல் குரு பகவான் 8க்கு வரும்போது உங்களுடைய ராசியே அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வளம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கடந்த காலங்களில் உங்கள் தொழிலில் நஷ்டம் அதிகமாக ஏற்பட்டு பண வரவில் தடை இருந்திருக்கும். அந்த நிலையெல்லாம் தற்போது மாறி உங்கள் தொழில் நல்ல வளர்ச்சி அடையுங்க. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க தொழில் பண்ணலாமா வேணாமான்னு மனக்குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த 2025ஆம் வருஷத்தில் மே மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. உங்களுடைய தொழிலில் வியாபாரங்கள் பெருகுங்க. வாடிக்கையாளர்கள் அதிகமாவார்கள். புதிய வேலையாட்களை நீங்கள் பணிக்கு நியமிப்பீர்கள்ங்க. அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள் இந்த ஆண்டில் ஜெயிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. விவசாயம் செய்து வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு சில நஷ்டங்களை நீங்கள் சந்தித்தாலும் ஆண்டின் பெரும்பகுதிக்கு மேல் உங்களுடைய விளைச்சல் அதிகமாகி உங்களுக்கு லாபம் அதிகமாகவே இருக்குங்க. கூட்டு தொழிலில் பல்வேறு கஷ்டங்களை சந்தித்து வந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழிலிருந்து விலகி தனியாக தொழில் ஆரம்பிக்கவும், அப்படி இல்லை என்றால் அதே கூட்டு தொழிலை தொடர்ந்தாலும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் ஆண்டாக இந்த 2025 இருக்குதுங்க. சார், நான் வேலை எதுவும் பார்க்கல, படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற விருச்சிக ராசிக்காரங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல வேலை, நீங்கள் எதிர்பார்த்த வேலை, உங்கள் கல்வி தகுதிக்கு ஏற்ற வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற வேலை வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு செய்கிற வேலையாக இருக்காது, அது இஷ்டப்பட்டு செய்கின்ற வேலையாகத்தான் இருக்கும்.
ஏற்கனவே தனியார் துறைகளில் வேலை பார்த்து வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சம்பள உயர்வு இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. ஒரு 1000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் கிடைச்சா போதும், எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றமும் உங்களுக்கு கிடைக்குங்க. சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய மேனேஜர்னால மன அழுத்தம் அதிகமாகி அவங்க பார்க்குற வேலையே பிடிக்காம இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடலான்னு ஒரு முடிவில் இருப்பாங்க. அந்த மாதிரியான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 நீங்கள் வேலை மாற்றம் கண்டிப்பாக செய்யலாங்க. உங்களுக்கு புதிய வேலை கிடைக்குங்க. வேலை மாற்றம் மட்டுமல்ல, இடமாற்றம், தொழில் மாற்றம் மற்றும் வீடு மாற்றம் ஆகியவை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அப்படி மாற்றம் செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைக்குங்க. ஐடி துறையில் வேலை பார்க்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஆன்சைட் ஜாப் இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. குறிப்பாக அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஆண்டு கண்டிப்பாக ஆன்சைட் ஜாப்க்காக செல்வாங்க. ஏன் செல்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குருவோட பார்வையினால் வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. அதே போல் குருவோட பார்வையினால் கடந்த ஆண்டு நீங்கள் சொத்து சேர்க்கை எதுவுமே உங்களுக்கு இருந்திருக்காது. குரு பகவானின் பார்வையினால் இந்த ஆண்டு நீங்கள் உங்களுக்கு சொத்து சேர்க்கை இருக்குதுங்க. அதனால் நீங்கள் விவசாய நிலம், வீட்டு மனை வாங்குறது, புதுசாக வீடு வாங்குறது, உங்களுடைய பழைய வீட்டை புதுப்பிக்கிறது போன்ற பணிகள்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பாகவே இருக்குதுங்க. இந்த 2025 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. நம்ம பார்க்காத கஷ்டமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதன் காரணமாகவே உங்கள் மன தெளிவு பெறுங்க. கடந்த வருஷத்தில் உங்களுக்கு டிப்ரெஷன் அதிகமாகி அதனாலேயே ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த நிலை வந்து இந்த 2025 மாறி உங்களுடைய மனம் தெளிவு பெற்று ஒரு தெளிவான முடிவை எடுப்பீங்க. திருமணத்திற்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு அமையுங்க. ஒரு சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர்களின் பெற்றோரின் சம்மதத்துடன் காதல் திருமணமும் நடக்க இருக்குதுங்க. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லாமல் இருக்கும் விருச்சிக ராசிக்கார தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் குழந்தை வரம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெரிய கஷ்டத்தை அனுபவித்து வந்த விருச்சிக ராசிக்கார பெற்றோர்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் நீங்கள் பெருமைப்படக்கூடிய விஷயம் ஒன்று நடக்க இருக்குதுங்க. அதே போல் உங்கள் பிள்ளையை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய விஷயமும் இந்த 2025 உங்களுக்கு நடக்க போகுதுங்க. உங்கள் பிள்ளைகள் அதிக மதிப்பெண் எடுத்து தேர்வில் வெற்றி பெறுவார்கள். மேலும் அவர்களுக்கு விரும்பிய பாடப்பிரிவு, விரும்பிய கல்லூரியில் படிக்கும் யோகமும் இந்த 2025ஆம் ஆண்டில் இருக்குதுங்க.
அதே போல் உங்களுடைய மகனோ அல்லது மகளுக்கோ நீங்கள் வரன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த 2025ஆம் வருடத்தில் மே மாதத்திற்கு பிறகு உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையுங்க. அரசு வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட் போன்ற தேர்வில் வெற்றி பெற அதிகமான சாத்தியக்கூறுகள் இருப்பதால் உங்களுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துங்கள். கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு அரசு வேலை நிச்சயம். அது மட்டுமல்லாமல் மருத்துவ கல்விக்காக நீட் போன்ற தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு மருத்துவ கனவு நிச்சயம் நிறைவேறுங்க. நீட்டில் நல்ல மதிப்பெண் பெற்று நீங்கள் விரும்பிய கல்லூரியில் மருத்துவம் பயில்வதற்கான வாய்ப்பு இந்த 2025 குரு பகவானால் ஏற்பட போகுதுங்க. வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி நிச்சயம்ங்க. நீங்கள் வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ வெளிநாடு செல்லலாம். ஒரு சிலர் சுற்றுலா கூட வெளிநாட்டிற்கு சென்று வரும் ஆண்டாக இந்த 2025 இருக்குதுங்க. ரொம்ப நாளாக வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 நீங்கள் ஆசைப்பட்ட வெளிநாட்டு வேலை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கடந்த 2024 உங்கள் குடும்பத்தில் அதிக அளவு சண்டை, பிரச்சனைகள், மன வருத்தங்கள், வீண் வாக்குவாதங்கள்லாம் இருந்திருக்குங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை தற்பொழுது முற்றிலுமாக மாறி உங்கள் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியுமா நீங்கள் வாழ போகிறீங்க. இந்த 2025 உங்கள் குடும்பம் மிகவும் மகிழ்ச்சி உடையதாக இருக்குங்க. கடந்த ஆண்டில் நீங்கள் வாங்கின கடனெல்லாம் இப்போ வட்டியும் முதலுமா நீங்கள் திருப்பி செலுத்துவீங்க. ஒரு சிலர் புதிதாக கடன் வாங்குவீர்கள். அந்த கடன் எதற்கு என்றால் புதிதாக வீடு கட்டுறதுக்கோ, இடம் வாங்குறதுக்கோ, நிலம் வாங்குறதுக்கோ, புதுசாக தொழில் செய்கிறதுக்காக ஒரு வண்டி வாகனத்தை வாங்குறதுக்கோ நீங்கள் புதிய கடன் ஒன்றை வாங்குவீர்கள். அதே போல் கடந்த வருஷத்தில் உங்களுக்கு அதிகமாக மருத்துவமனை செலவுகள் ஏற்பட்டிருக்குங்க. உங்கள் உடல்நிலை அடிக்கடி பாதிப்படையும். அந்த சூழ்நிலை தற்பொழுது முற்றிலுமாக மாறி உங்கள் உடல்நலம் நல்ல ஆரோக்கியத்தோடு இந்த 2025 முழுக்க இருக்குங்க. உங்கள் தாயாரின் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தந்தையுடனான வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும் ஆண்டாக இந்த 2025 இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தந்தை வழி உறவினர் மூலம் நீங்கள் ஆதாயம் அடைவீர்கள். திருமணமாகி கருத்து வேறுபாட்டு காரணமாக பிரிந்து வாழும் தம்பதியினர் அவர்கள் முயற்சி செய்தால் மீண்டும் ஒன்றிணைந்து வாழும் காலமாக இந்த 2025 இருக்க போகுதுங்க. இந்த 2025 விருச்சிக ராசிக்காரங்க கால், முதுகு தண்டுவடம், தலை ஆகிய பகுதிகளில் ஏதாவது சிறு குறைபாடு ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு சதவீதம் கிடைக்கும்னு இப்போ தசாபுத்தியின் அடிப்படையில் கணிச்சு நான் அப்போ சொல்ல போகிறேங்க.
இப்போ உங்களுக்கு சூரிய தசை, வளர்ப்பிறை சந்திர தசை, குரு தசை மற்றும் சுப கிரகங்களின் பார்வை பெற்ற ராகு தசை நடந்துட்டு இருந்ததுன்னா இப்போ நான் சொன்ன பலன்களில் 90 முதல் 100% பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இல்லை உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குது, பாவ கிரகங்களின் பார்வை பெற்ற ராகு கேது தசை நடக்குது, செவ்வாய் தசை நடக்குது அப்படிங்கன்னா உங்களுக்கு 70 முதல் 80% பலன்கள் கிடைக்குங்க. அப்படி இல்லை உங்களுக்கு புதன் தசையோ அல்லது சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 50 முதல் 60% பலன்கள் இந்த 2025ஆம் வருஷத்தில் கிடைக்க போகுதுங்க. மேலும் பல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு பல்வேறு சிறப்புகளை பெற்றுத்தரும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவை முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.